தரமான வாய்ப்பு கிடைச்சும் ரீஎன்ட்ரி கொடுக்கறேன்ற பேர்ல மொத்தமா சொதப்பி வச்ச நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சித்தப்பு சரவணன். நடிகர் சரவணன் நைன்டிஸ் காலகட்டத்துல நிறைய குடும்ப பின்னணி கதைகளை நடிச்சு ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிச்சாரு. இவர் முரளி அளவுக்கு வளர்ந்திருக்க வேண்டிய நடிகரும் கூட. ஆனா தொடர்ந்து வாய்ப்புகள் இல்லாம காணாமல் போன இவரை டைரக்டர் பாலா தான் நந்தா படத்துல கூப்பிட்டு மறுபடியும் நடிக்க வச்சாரு. அதுக்கப்புறமும் சரியான பட வாய்ப்புகள் இல்லாம தான் இருந்தாரு. அவரோட சொந்த வாழ்க்கையும் ஒரு மாதிரி சர்க்கிள்ல தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல தான் இவரோட சினிமா வாழ்க்கையை திருப்பி போடுற அளவுக்கு பருத்திவீரன் படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுல செவ்வாழை அப்படின்ற கேரக்டரை அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு நம்ம சித்தப்பு சரவணன். அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி அப்படியே அடுத்தடுத்த நிறைய சப்போர்ட்டிங் கேரக்டர் இவர் தொடர்ந்து பண்ணிருக்கலாம். ஆனா தேவையே இல்லாம நான் ஹீரோவா நடிக்கிறேன், பிக் பாஸ்ல கலந்துக்கிறேன் அப்படின்னு அவரோட ட்ராக்கை மாத்திட்டாரு. ஒருவேளை சித்தப்பு சரவணன் தொடர்ந்து நடிச்சிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு மிகப்பெரிய கேரக்டர் ஆர்டிஸ்டா மாறி இருக்கலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது செல்வா. டைரக்டர் கஸ்தூரி ராஜாவோட ஆத்தா உன் கோவிலிலே அப்படின்ற படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாவில ஹீரோவா அறிமுகமானவர் தான் செல்வா. அறிமுகமான முதல் படமே இவருக்கு நூறு நாள் ஓடி இருக்கு. முதல் படமே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகிறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். தொடர்ந்து எட்டு வருஷம் ஹீரோவா நடிச்ச செல்வாக்கு அதுக்கப்புறமா சரியா வாய்ப்புகளே இல்லாம சினிமா விட்டு ஒதுங்கிட்டாரு. கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கழிச்சு மிஷ்கின் தான் முகமூடி படத்துல அவருக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தாரு. ஆனா அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஹிட் ஆகாம போனதுனால செல்வாவை யாருமே கண்டுக்கல. அதுக்கப்புறமா இவர் சூஸ் பண்ணக்கூடிய ஸ்கிரிப்டும் ரொம்ப சொதப்பலா இருந்ததுனால செல்வாவால நினைச்ச அளவுக்கு சினிமாவில ஜெயிக்க முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்திக். ஒரு காலகட்டத்துல நவரச நாயகன் அப்படின்னா நம்ம தமிழ் சினிமாவில எவ்வளவு பெரிய கிரேஸ் உண்டுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். பெண்களை தாண்டி ஹீரோயின்ஸே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட நடிகர் இவர். அந்த அளவுக்கு ஒரு கூலான மனுஷனும் கூட. அந்த கூல்னஸ் ஹீரோவா நடிச்சா மட்டும்தான் இருக்கும், வில்லனா நடிக்கும் போது இருக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது வில்லனா இருந்தாலும் நான் அதே கூல் கேரக்டர் தாண்டா அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் நிரூபிக்கிற வகையில அநேகன் படத்துல அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு. தனுஷ் கார்த்திக் காம்போல அந்த படத்துல வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே வேற லெவலா இருக்கும். முக்கியமா கார்த்திக்கு அந்த படத்துல மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. ஆனா கார்த்திகால அதை பயன்படுத்தி அடுத்தடுத்த நல்ல கதைகளை தேர்ந்தெடுக்க முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அரவிந்த் சுவாமி. வாய்ப்புகளை தவற விடுறது அப்படின்றது அரவிந்த் சுவாமிக்கு ஒன்னும் புதுசே கிடையாது. ரோஜா, பாம்பே அப்படின்னு சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துட்டு திடீர்னு காணாம போனவர் தான் அரவிந்த் சுவாமி. டைரக்டர் மணிரத்னம் மட்டும் தன்னோட ஹீரோவை விட்டு கொடுக்க முடியாம அப்பப்போ அரவிந்த் சுவாமிக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா ரொம்ப வருஷம் கழிச்சு தமிழ் சினிமாவே சும்மா மிரண்டு பாக்குற அளவுக்கு அரவிந்த் சுவாமிக்கு தனி ஒருவன் படத்துல வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த படத்துல அரவிந்த் சுவாமி பண்ண கேரக்டரை வேற எவனாலையும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு சூப்பரான வில்லனிசத்தை காமிச்சிருப்பாரு. அப்படி இருந்துமே அரவிந்த் சுவாமிக்கு அதை சரியா பயன்படுத்திக்க தெரியல. அடுத்தடுத்தது அவர் சூஸ் பண்ண எல்லா கதைகளுமே சொதப்பலா தான் இருந்து ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் மெய்யழகன் படம் அவருக்கு நல்லா இருந்துச்சு. அரவிந்த் சுவாமி அவரோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷனை ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணணும், இல்லைன்னா மறுபடியும் காணாம போயிருவாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராம்கி. நைன்டிஸ் காலகட்டத்துல பெண் ரசிகைகள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிய ஹீரோக்கள்ல இவருமே ஒருத்தர். செந்துரப்பூவே, இணைந்த கைகள் மாதிரியான ஹிட் படங்களை கொடுத்த ராம்கி கல்யாணத்துக்கு அப்புறமா இருக்கிற இடமே தெரியாம போயிட்டாரு. மாசாணி படத்துல பிளாஷ்பேக்ல சில காட்சிகளை மட்டுமே வந்தாலும் அது அவருக்கு பெரிய அளவுல எந்த ஒரு வரவேற்பும் கொடுக்கல. பிரியாணி படத்துல நெகட்டிவ் ரோல்ல நடிச்சு மறுபடியும் கிடைச்ச வாய்ப்பை சொதப்பிட்டாரு. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்ப லக்கி பாஸ்கர் படத்துல ராம்கிக்கு ஒரு தரமான கேரக்டர் கொடுத்திருக்காங்க.
இப்பவாவது அதை பயன்படுத்தி அடுத்தடுத்த நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்தா ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.